எல்லாம் வல்ல இறைவனை என் மனம் முடிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, புத்தாண்டு ராசி பலன்களில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து மகர ராசி. இதுவரை மேசம் முதல் தனுசு வரை இருக்கக்கூடிய ராசி பலனுக்கான ராசி பலனுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த ராசியினராக இருந்தால் அதை கிளிக் செய்து பார்த்துக்கோங்க. உங்கள் ராசிக்கு வரம் எது, நாம் எப்படி நம்மளுடைய காலத்தை நகர்த்தி கொண்டு கொள்ள வேண்டும், இந்த நவகிரகங்கள் நமக்கு என்ன மாதிரியான விஷயத்தை கொடுக்குது என்பதை நீங்கள் அதில் சரிவர பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களாக இருக்கட்டும் அல்லது உங்கள் உறவினராக இருக்கட்டும், இதனுடைய காணொலியை நீங்கள் ஷேர் செய்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா மகர ராசி. இந்த மகர ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது இந்த மகர ராசி. இந்த மகர ராசியினர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே நம்பிக்கை வைத்து வீண் போகக்கூடியவர்கள். நம்பிக்கை எப்போ ஒருத்தர் மேலே வச்சு அதீதமாக இறங்குறாங்களோ அதன் மூலியமாக அவர்கள் வாழ்க்கையில ஒரு துரதிருஷ்டத்தையே சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அவங்க வாழ்க்கையில எப்பயுமே ஒரு காலகட்டத்தை அமைத்து கொடுக்கும். அதுவும் இப்போ ராசியிலே இருந்த சனி பகவான் அவங்கள வாட்டி வகுத்து ஒரு சோம்பேறித்தனமாக கொஞ்ச நாள் அவரை முடக்கி போட்டு அவங்கள வேற எந்த வேலையும் செய்ய விடாம அல்லது செய்துக்கிட்ட வேலையிலேருந்து மறுபடியும் இதை செய்து இதை செய்வோமா வேண்டாமா, அதை செய்வோமா வேண்டாமா அப்படின்னு பல பிரச்சனை, பல அடுக்கலான பிரச்சனைகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தக்கூடிய சனி பகவான் இப்பொழுது கொஞ்சம் ரிலாக்ஸாக ரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்ன அப்படின்னா வாக்கு வன்மையை கொடுப்பார். ரெண்டுல சனி இருந்தா அவங்க சொல்றது நடக்கும், சொல்றது நடக்கும். ரெண்டாம் இடத்துல சனி இருந்தா அவங்க முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மற்றவர்களை அவதூறாக பேசினா அதற்கான பலன் அவங்களுக்கு இரட்டையாக வந்துடும். ரெண்டுல சனி இருந்தா மற்றவர்களை எப்பொழுதும் தீமையான வார்த்தைகளாலோ அவர்கள் மனம் புண்படக்கூடும்படியோ அவர்கள் பேசவே கூடாது. அவங்க சாபம், இவங்க வந்து மனசறிந்து ரெண்டாம் இடத்துல சனி இருக்கவங்க சாபம் பண்ணாங்க அப்படின்னா பழிச்சிடும். அப்ப இப்ப மகர ராசிக்காரங்கள் யாரையும் ஒரு சாபம் பண்ணாங்க அப்படின்னா அது பழித்து விடும். அதனால் யாரையும் சபிக்காமல் அவங்க இருப்பது அவங்களுக்கு முதலில் ஒரு உத்தமம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சனி இருக்கக்கூடியது வருமானத்தை வந்து நிலையான ஒரு வருமானமாக சிறுக சிறுக நிலையான ஒரு வருமானமாக கொடுக்கும். பணம் வரும், ஆனால் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய. இப்போ எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சு பைப்பில் தண்ணி வருதுன்னா இவங்களுக்கு அரை இன்ச்சு பைப்பில் தண்ணி வரும். ஆனால் தண்ணி நிற்காம எப்பயும் அவங்களுடைய தேவையான அவங்களுடைய குடும்பத்திற்கு தகுந்தாற் போல வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் 50,000 தேவையா 50,000 வரும். இல்லை இந்த மாதம் 1 லட்ச ரூபா தேவையா 1 லட்ச ரூபா வரும். ஆனால் கரெக்டாக உங்களுடைய தேவையை பொறுத்தே வரக்கூடிய காலகட்டமாக இவங்களுக்கு அமையக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. இன்னொன்று கவனிச்சிங்க அப்படின்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அவங்களை வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ண வைக்கும். சேர்க்கைகள் சரியாக இருக்கணும். உடன்பிறப்புகளால் ஒரு களங்கங்கள் ஏற்படக்கூடும். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து மூணுங்கிறது உடன் பிறந்தவர்களை குறிக்கக்கூடியது. அப்போ உடன் பிறந்தவர்களால ஒரு ஒரு கர்மத்தை, ஒரு கரும்புள்ளியை அவர்கள் வாழ்க்கையில குத்தக்கூடியது. 3ல இருக்கக்கூடிய ராகு, 9ல இருக்கக்கூடிய கேது. 9ல இருக்கக்கூடிய கேது மருத்துவம் சார்ந்த படிப்புகளை கொடுக்கக்கூடியது, மருத்துவம் சார்ந்த ஞானங்களை கொடுக்கக்கூடியது, பூர்வீகம் சார்ந்த அல்லது பாரம்பரியம் சார்ந்த ஒரு வைத்தியத்தை கற்றுக்கொள்ள ஒரு அனுகூலமான காலகட்டம். நிறைய வந்து இந்த வழக்கறிஞர் படிக்கக்கூடியவங்க, வழக்கறிஞர்களுக்காக அப்ளை பண்ணக்கூடியவங்க, வழக்கறிஞர் சார்ந்த தொழிலை எடுத்து படிக்கணுமா நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டமாக இந்த மகர ராசியினருக்கு அமையும். 9ல இருக்கக்கூடிய கேது வந்து அனுபவ ஞானம். அனுபவ ஞானம், ஒரு விஷயத்தை படித்து அதை வந்து செய்து பார்த்து செயற்கையாக அதை நடத்தக்கூடிய ஞானம் வந்து இந்த 9ல இருக்கக்கூடிய கேது பகவான் வழிநடத்துகிறார். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயினால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய, ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4க்கும் 11 கூடிய, 4க்கும் 11 கிடையாது என்ன அப்படின்னா தாயார் வழியில நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். தாயாருடைய உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. 4 11 அப்படின்னால ஒரு சொத்து வழியில ஒரு சொத்தா கிடைச்சது அப்படின்னா உடலால பாதிக்கும். உடல்ல ஒரு பாதிப்பு இருந்தால் உங்களுக்கு ஒரு சொத்து கிடைக்கும். நகை ஏதாவது அடகு வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை மீட்டக்கூடிய காலகட்டம். ஏன்னா 4ல இருக்கக்கூடிய குரு வந்து 5க்கு போறார் அப்படின்னா இருந்தக்கூடிய கடன்கள், உங்க பேர்ல இருக்கக்கூடிய கடன்கள், உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன்கள்ல இருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல கூடிய குரு பகவான் உங்களை ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சோதிச்சு பார்ப்பார். 5 இருக்கக்கூடிய குரு ஒழுக்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் காதலை கொடுப்பார். உங்களுக்கு வேற ஒரு விஷயத்துல ஈர்ப்பை கொடுப்பார். இளம் வயசுல இருக்கக்கூடிய மகர ராசிகள் வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வேற ஒரு அவர்கள் அவங்களுடைய எதிர்பாலினத்தின் மேல ஈர்ப்பு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். சபலத்தையும் வாழ்க்கையினுடைய அந்த சங்கடத்தையும் நாம் சரிவர புரிஞ்சுக்கிட்டு நாம் அதன்படி நாம் நடந்தோம் அப்படின்னா ஒழுக்கம் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான காலகட்டமாக இருக்கும். 2ல சனி வந்தது அப்படின்னா ஈஸியாக மற்றவங்க நம்மளை குற்றம் சொல்லிடுவாங்க. ஈஸியாக மற்றவங்க நம்மளை குற்றம் சொல்லிடுவாங்க. குற்றச்சொல்லுகளுக்கு ஈடுபடக்கூடிய இந்த காலகட்டம் நீங்கள் ஈடுபடனாலுமே உங்கள் மேலே அந்த குற்றச்சாட்டு ஈஸியாக வந்துடும். ஏன்னா 3 ராசி 3ஆம் இடத்துல ராகு இருந்தால் உங்களை பற்றி ஒரு சின்ன விஷயம் கூட புரளியாக எங்கே வேணாலும் பரவிடும், உடனடியாக பரவும். நீங்கள் சாதாரணமாக நீங்கள் ஒரு இடத்துல உங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு தப்பு பண்ணாலே அது உங்கள் தலையில் விழுகக்கூடிய காலகட்டம். ஆனால் எப்பயுமே நீங்கள் சரிவரா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், 5ங்கிறது தான் உங்கள் பூர்வ புண்ணியம். அந்த இடத்துல குரு போச்சு அப்படின்னா இதுவரை உங்களுக்கு லகுவாக கிடைச்சது எல்லாமே இப்போ வந்து என்ன கொஞ்சம் கஷ்டமாக கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் காலையில் 8 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் இனிமேல் 6 மணி வரைக்கும் தான் தூங்க முடியும். இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு வழியில பணம் வந்துகிட்டே இருந்தது அப்படின்னா இப்போ அந்த பணம் வரும், அது உங்களுக்கு அவமானகரமான பணமாக வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான், கேதுனுடைய வழிபாடு செய்வது, பாம்பு புற்று வழிபாடு செய்யுங்கள், பாம்பு புத்த வழிபாடு செய்யுங்க. சின்ன முகம் கொண்ட தெய்வ வழிபாடுகள், வெறும் முகம் மட்டுமே இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு, அந்த மாதிரியான வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். விநாயகர் வழிபாடு இப்போ ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். விநாயகரை நீங்கள் டெய்லி கும்பிட்டீங்க அப்படின்னா, விநாயகரை கும்பிட்றதுக்குமே ஒரு சூட்சமம் சொல்லித்தர்றேன். உங்களுடைய ஜாதகத்தில், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கேது எந்த பாவத்தில் நிற்கிதோ அந்த பாவகம் சார்ந்த விநாயகரை நீங்கள் ரெகுலராக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா, அதை மாதிரி ஒரு சிறப்பு எப்பயுமே நமக்கு கொடுக்காது. எல்லா காரியத்தையும் தினமும் ஜெயிக்கலாம். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு டெய்லி வழிபாடு, அதை டெய்லி அதை மறக்காமல் அதற்கான டெய்லி வந்து என்னென்ன முறை செய்கிறீங்களோ அந்த வழிபாட்டு முறைகளை கடைசி வரை செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா இப்போ மிகுந்த சிறப்பை தரும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு சில மைனஸ் இருக்குது. ஏன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 12க்கும் 4க்கும் உடையவர். 4 12க்கு உடையவராக இருக்கிறார். 4 12 அப்படின்னா ஒரு மறைமுகமான உங்களுடைய ஒழுக்கம், 4ங்கிறது தான் ஒழுக்கம். உங்கள் ஒழுக்கத்தை குத்தி பார்க்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு 2ல் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியாதிபதி சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கான வருமானத்தை கொடுப்பார். தொழில் பண்ணணும்னு ஆரம்பிச்சு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, இது வரைக்கும் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக தொழில் பண்ணலாம். தாராளமாக தொழில் பண்ணலாம். வெளியில வந்து நம்ம மார்க்கெட்டிங் பண்ணலாமா? வண்டி வாகனத்தில் 3ஆம் இடம்ங்கிறது பயணம்ங்க. 3ல் வந்து கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ராகு இருக்கிறனால போக்குவரத்து போகையில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. டூ வீலரில் போகிறது செய்கிறதுல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அது மட்டும் கொஞ்சம் மைனஸாக இருக்குது. மற்றபடி உங்களுடைய ராசி அதிபதி உங்களை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். நீங்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடியது என்ன அப்படின்னா உடுக்கை வழிபாடு. நீங்கள் உடுக்கை வழிபாடு செய்தீங்கன்னா உடுக்கை வச்சு அந்த சத்தத்தை வந்து வழிபாடு செய்து உடுக்கை எடுத்து நீங்கள் ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணினா உங்களுக்கு மிக சிறப்பானதாக அமையும். நன்றி. மீண்டும் அடுத்த ராசியில் சந்திக்கலாம்.